அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தினமும் ஒரு ஹதீஸ் என்ற தகவலின் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலின் சுருக்கத்தை அறிந்து வருகிறோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுர் குகையிலிருந்து மதினாவை நோக்கி சென்ற அந்த தகவலை இதற்கு முன்பாக நாம் அறிந்து கொண்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபா வந்து சேர்கின்றார்கள். நபித்துவம் பெற்று பதினான்காம் வருடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பத்தி நான்காம் வயது ரபீல் அவ்வல் பிறை எட்டு கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை குபா வந்து சேர்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு புறப்படுகின்ற பொழுது சஃபர் பிறை இருபத்தி ஏழு, மூன்று நாட்கள் குகையிலே தங்குகின்றார்கள். ரபீல் அவ்வல் பிறை ஒன்று திங்கட்கிழமை குகையிலிருந்து சவுக்குறையிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்படுகின்றார்கள். கூபா போய் சேர்ந்து அங்கே திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்கள் அங்கே தங்கிவிட்டு வெள்ளிக்கிழமை அல்லாஹுடைய உத்தரவு வர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூபாவில் இருந்து மதினாவை நோக்கி புறப்படுகின்றார்கள். செல்லும் வழியில் சாலிம் இப்னு அவுஃப் கலையினர் வசிக்கக்கூடிய இடத்திலே ஜும்மா தொழுகையும் நிறைவேற்றுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நூறு நபர்கள் ஜும்மா தொழுத வரலாற்று செய்தியும் நமக்கு கிடைக்கிறது. அடுத்தபடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபாவில் இருக்கின்ற பொழுது சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நீண்ட காலமாக அவர்களை எதிர்பார்த்து சந்தித்த அந்த வரலாற்று செய்தியும் நமக்கு மிகப்பெரிய படிப்பினையை தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவை வந்து சேருகின்ற பொழுது ரபீல் அவ்வல் பிறை பனிரெண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா வந்து சேர்கின்ற பொழுது வெள்ளிக்கிழமை, ஆனால் ரபீல் அவ்வல் பிறை பனிரெண்டு. மதினாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவம், சமாதானம், அழைப்பு பணி இன்னும் பல்வேறு கட்டமைப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே செய்த அந்த வரலாற்று செய்தியும் நாம் அறிந்திருப்போம். அதுக்கு அடுத்தபடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியை அங்கே நிறுவினார்கள். அதே போன்று பாங்கு சொல்லும் முறையும் அதே காலகட்டத்தில் தான் அங்கே சஹாபாக்களுக்கு மத்தியிலே அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பத்தி நான்கு முடிந்து ஐம்பத்தி ஐந்தாம் வயதினுடைய காலகட்டத்தில் தான் பத்ருடைய யுத்தமும் நடக்கிறது. பத்ர் யுத்தம் நடந்த அந்த காலகட்டத்தில் தான் பல்வேறு மார்க்க நடைமுறைகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே எத்தி வைக்கின்றார்கள். ஹிஜ்ரி இரண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பத்தி ஐந்தாம் வயதில் இருக்கின்ற பொழுதுதான் ரமலான் நோன்பு கடமை கடமையாகிறது. அதே போன்று சதகத்துல் ஃபித்ர் என்கின்ற அந்த தர்மத்தினுடைய கடமையும் அந்த காலகட்டத்தில் தான் கடமையாக்கப்படுகிறது. அதே போன்று ஜக்காத்தினுடைய அளவு என்ன, எவ்வளவு இருந்தால் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்கின்ற நிர்ணயிப்பான அளவு என்பதும் அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பத்தி ஐந்தாம் வயதாக இருக்கின்ற பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அந்த கடமையான நிலைப்பாட்டை எடுத்து சொன்னார்கள். அதே போன்றுதான் ரமலானுக்கு பின்பாக முதல் பெருநாள் என்பதும் பத்ர் வெற்றிக்கு பின்பாக கொண்டாடிய முதல் பெருநாள் என்பதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஐம்பத்தி ஐந்தாம் வயதிலே சஹாபாக்கள் எல்லாம் முதல் முதல் பெருநாள் பல்வேறு இன்னல்களையும் துன்பங்களையும் தாங்கி சகித்து அவைகளை அனுபவித்து மதினாவிற்குள் வந்த பிறகு பத்ருனுடைய வெற்றியை கண்ட பிறகு முதல் பெருநாள் என்ற வகையிலே தங்களுடைய இல்லங்களிலிருந்து மிக சந்தோஷமாக தக்பீர்களை சொல்லி வந்து பெருநாள் தொழுகையை தொழுதார்கள் என்ற நிகழ்வும் அது சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை தந்தது என்கின்ற வரலாற்று செய்தியும் நமக்கு படிப்பினையாக எடுத்துச் சொல்லப்படுகிறது. அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஐம்பத்தி ஐந்தாம் வயதில் தான் உஹுது என்கின்ற அந்த போரும் நடந்தது. அதுக்கு அடுத்தடுத்த வயதுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நகர்வுகள் எப்படி இருந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்து உண்டான தகவலின் வாயிலாக தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.